Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சாஃப்டான ரொம்ப டேஸ்டியான கோகோனட் பர்ஃபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து தேங்காய், பால், சர்க்கரை, அப்புறமா ஃப்ரெஷ் க்ரீம். அதுவும் உங்கள் விருப்பம் தான், ஆப்ஷனல் தான் அது. இப்போ வந்து தேங்காவை நம்ம நான் சும்மா காட்டுறேன். நான் ஏற்கனவே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். டெசிகேட்டட் கோகோனட்டு செய்து வச்சுட்டேன். இந்த தேங்காவை கட் பண்ணி மேலே இருக்க அந்த கருப்பு தோல் தேவையில்லை, அந்த கருப்பை வந்து எடுத்துடலாம். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், இல்லை கருப்பாக ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் வந்து நான் பால் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் எல்லா பொருட்களையும் நான் அளக்க போகிறேன். இந்த கப்பு தான் ஒரு கப் திக்கான பால், காய்ச்சாத பால். இப்போது இந்த கோகோனட் பர்ஃபி செய்யறதுக்கு நம்மளுக்கு ரெண்டே கால் கப்பு வந்து சர்க்கரை தேவை. அதில் வந்து பாதி சர்க்கரையை இந்த பாலில் சேர்த்து நல்லா திக்காகிற வரைக்கும் கொதிக்க வைக்க போகிறேன். ரொம்ப சுண்டிடக்கூடாது. இது உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு சர்க்கரை தேவையில்லை, பாலும் தேவையில்லை, கண்டென்ஸ் மில்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு கப் பாலில் இந்த ரெண்டே கால் கப் சர்க்கரை எடுத்துருக்கோம்ல மொத்தமாக, அதில் பாதி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் திக்கானவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஆறட்டும். இப்போ வந்து நான் மூணு கப் வந்து டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். டெசிகேட்டட் கோகோனட் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை போய் பாருங்கள். இப்போது மூணு கப் வந்து டெசிகேட்டட் கோகோனட்டை எடுத்திருக்கேன். அதை ஒரு நிமிஷம் லைட்டாக அப்படியே வறுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்தது தான் அது டெசிகேட்டட் கோகோனட்டு. இப்போது ஒரு நிமிஷம் அதை லைட்டாக வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். இது வீட்டிலே செய்த டெசிகேட்டட் கோகோனட். இது அது ஒன்றுமே இல்லை, கட் பண்ணிவிட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு லைட்டாக வறுத்துக்கணும், அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும். அதுதான். இப்போது மிச்சம் இருக்கிற சர்க்கரையை இதில் சேர்த்துடலாம். இதில் பாதி சேர்த்துருக்கோம் அந்த பாலில், பாதி இதில் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கலாம். அந்த சர்க்கரை அந்த கோகோனட்டு அது நல்லா வதங்கட்டும் ஒன்றா. அந்த அப்படியே சர்க்கரை கொஞ்சம் உருகும் அப்படியே. இப்போது இந்த பால் காசி வச்சுருக்கோம்ல திக்காக சர்க்கரை போட்டு அதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா நம்ம கிளறி விடலாம்.
இப்போது கிளறிட்டே இருக்கலாம் நல்லா. இதுக்கு நெய்யெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. அப்படியே இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வாயில் வச்சதும் கரையும். இது இது கூட முக்கியமான ஒரு பொருள் நான் சேர்க்க போகிறேன். அது என்னென்னா ஃப்ரெஷ் க்ரீம் தான். ஃப்ரெஷ் க்ரீம்னால் நீங்கள் வேறு ஏதோ நினச்சிடாதீங்க. நம்ம பால் காசுனால அது மேலே வருதுல ஆடை ஏடு, அதை சேர்த்து வச்சு தான் நான் கால் கப்பு, இப்போ இங்கே வந்து ஒன் கப்புன்னு காட்டுது, கால் கப்பை வந்து சேர்த்தா போதும். அந்த ஆடை பாலை காசும் போது கிடைக்கிற ஆடையை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அதை வந்து இப்போ கால் கப் தேவையில்லை, அதை மிக்ஸ் சுற்றி சுற்றி இதில் ஊற்றிட்டேன், அவ்வளோதான். அதுதான் ஃப்ரெஷ் க்ரீம். கடையிலையும் விற்கிது, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கடையிலேயே வாங்கிக்கலாம். இப்போ நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ கூட நம்ம ஆஃப் பண்ண, இப்போ திக்காயிடுச்சு, இப்போ கூட நம்ம ஆஃப் பண்ணலாம். ஆனால் நான் ஆஃப் பண்ணலை. நம்ம ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அது, அப்படியே பீஸ் போடுறதுக்கே ரொம்ப பயந்து தான் செய்யணும். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் விடுறேன், இன்னும் கொஞ்சம் ஒட்டாமல் வரட்டும், திரண்டு வரட்டும். அது அப்போவும் கட் பண்ண ஈஸியாக தான் வரும். சாப்பிடும்போது வாயில் வச்சா கரையிற அளவு இருக்கும். பாருங்கள் எப்படி ஒட்டாமல் வருது பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரெஷ் மில்க் வந்து சாரி ஃப்ரெஷ் க்ரீம் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இல்லை இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் தான் சேர்க்கணும்னு இல்லை, நெய்யும் அது பதில் செய்யலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடலாம். நான் இங்கே வந்து டபுள் கலர் சேர்க்க சேர்க்க போகிறேன். ஒயிட்டும் இந்த க்ரீம் அப்படியே அப்புறம் பாதி பிரித்து பாதி வந்து பிங்க் கலர் சேர்க்க போகிறேன். நீங்கள் கலர் இல்லாமல் அப்படியே செய்யலாம், இல்லை எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீ சேர்த்துடலாம், அவ்வளோதான். இப்போ ட ரெண்டாக பிரிக்க போகிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து அப்படியே வைக்க போகிறேன். இந்த க்ரீம் அதை அப்படியே வைக்க போகிறேன். இந்த ஒயிட் கலர் அப்படியே வைக்க போகிறேன் நான். உங்களுக்கு ஒட்டுச்சுன்னா, கரண்டியில் ஒட்டுச்சுன்னா ஸ்பேட்லாவில் வந்து நீங்கள் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். ஒரு பட்டர் ஷீட் போட்டு இதில் போட்டு வச்சுருக்கேன் நான். ஏற்கனவே இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி நான் ட்ரை கலர் பர்ஃபி போட்டிருந்தேன். இதே தான் கலர் மிக்ஸ் பண்ணியிருந்தேன், அவ்வளோதான். இப்போ நல்லா அதை வந்து அழகாக ஈவனாக இது பண்ணி விட்டுடுங்க, ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. கொஞ்சம் நெய் தடவிக்கலாம் நம்ம, அப்போ தான் ஒட்டாது. சூடாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ வந்து ஒரே ஒரு ட்ராப் வந்து பிங்க்கு நான் சேர்க்குறேன். ஒரு ட்ராப் தான் எப்படி கலர் ப மாறிடும் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கலரு. பாருங்கள், நல்லா பிங்க் கிடச்சிருச்சு. உங்களுக்கு எந்த கலர் எந்த கலர் தான் போடணுன்னு இல்லை, எந்த கலர் வேணால் சேர்க்கலாம், இல்லை கலர் இல்லாமையும் இருக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த ஸ்பேட்லா நெய் தடவி இருக்கேன், அதனால் ஒட்டலை. இது மேலே நம்ம இந்த பிங்க் கலரை மேலே கொட்டிடலாம். கண்டென்ஸ் மில்க் எப்படி செய்யணும்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை கூட நீங்கள் பாருங்கள். இது மேலே அந்த பிங்க் கலரை வச்சிடுறேன். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. அப்படியே கடையில் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பண்டிகை காலங்களில் இந்த மாதிரி செய்யலாம். நம்ம சாப்பிடலாம், உடனே கெட்டுடாது. ஒரே நாளில் சாப்பிட்றணும்னு அப்படி இல்லை, வச்சும் சாப்பிட்லாம். இது பாருங்கள், இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறின பிறகு நம்ம பீஸ் போட்டுடலாம். உங்ககிட்ட வந்து அந்த சில்வர் லீஃப் இருந்தால் அது கூட ஒரு அழகுக்காக தான், எப்படி கடையில் விற்கிதோ அதே போல் நம்மளும் செய்யலான்னு. அதை அப்படியே கையில் ஒட்டும். இந்த சூடு ஆறின பிறகு நம்ம சில்வர் லீஃப் வைக்கலாம், ஒட்டலாம். பாருங்கள், கையிலெல்லாம் அப்படியே பூசிடுச்சு எனக்கு. நான் ரெண்டு ஷீட் எடுத்துட்டேன் ஒரே நேரத்தில். ஒரு ஷீட்டுன்னு நினச்சி ரெண்டு ஷீட் எடுத்துட்டேன். இது கையிலெல்லாம் அப்படியே ஒட்டிடும், அதை பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். இது நல்லா ஆறின பிறகு நம்ம துண்டுகள் போடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை செய்து பாருங்கள். செய்யறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு முன்னாடி ஸ்டேஜிலே ஒரு அல்வா பதத்தில் கூட நீங்கள் முன்னாடி கூட நீங்கள் எடுத்துடலாம். நான் கொஞ்சம் தள்ளி தான் எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் எடுத்திருக்கேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி. அளவுகள்லாம் கொடுத்துருக்கேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள், அதன்படி செய்யுங்க, ரொம்ப நல்லா வரும். Thank you.